இயக்குனர் சாச்சி இயக்கத்தில் சதீஷ் நடிப்பில் சட்டம் என் கையில் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உலகமெங்கும்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு புரிஞ்சிருப்பீங்க, செந்தில் பாலாஜிக்கு பிணை கிடைச்சிருக்குங்க. ஒரு பக்கம் திமுகவினர் உற்சாகமாக கொண்டாடி கொண்டிருக்காங்க. அதே நேரத்துல சில சீனியர்கள்லாம் அப்படியே தீவிர யோசனையிலையும் இருக்காங்க அப்படின்னும் அறிவாலயத்திலிருந்து தகவல்கள் வருதுங்க. செந்தில் பாலாஜி பிணை கிடைத்தவுடன் என்னென்ன மாற்றங்கள் திமுகக்குள்ளார இருக்கும், குறிப்பா சிலருக்கு கிரீன் சிக்னல் கிடைச்சிருக்கு, சிலருக்கு ரெட் சிக்னல் அப்படின்லாம் தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. முக்கியமா செந்தில் பாலாஜியுடைய அடுத்த கட்ட பயணம் எப்படியாக இருக்கும் உள்ளிட்ட பல்வேறு பரபரப்பான தகவல்கள் இருக்குங்க. இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். Senthil Balaji four seventy one நடந்தது என்ன? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் பதினாலாம் தேதி அந்த பிளாஷ்பேக் காட்சிகள் அப்படியே கண்ணு முன்னாடி ஓட விட்டா ஆக்ஷன் அதிரடி காட்சிகளே மிஞ்சக்கூடிய வகையில இருக்குங்க. புரிஞ்சிருப்பீங்க. மது விலக்கு ஆயத்துறை அமைச்சராக இருந்த திரு செந்தில் பாலாஜி அவரை அதிரடியாக கைது செய்தது அமலாக்கத்துறை. இன்னைக்கு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, கிட்டத்தட்ட இடையில நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள்ங்க சிறைவாசம் மேற்கொண்டிருந்தார் செந்தில் பாலாஜி. அட்லாஸ்ட் அவருக்கு பிணை கொடுத்திருக்கு உச்ச நீதிமன்றம். இதை ஒட்டி தான் சில நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டிருக்கு. திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை இரண்டு தினங்கள்லையும் அமலாக்கத்துறை அலுவலகத்துல கையெழுத்து போடணும். சாட்சிகளை கலைக்க எந்த விதமான முயற்சிகள்லையும் ஈடுபடக்கூடாது. எந்த நேரத்தில் அழைத்தாலும் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கணும். அப்புறம் கடவுச்சீட்டு பாஸ்போர்ட் அது வாங்கி வச்சிருக்காங்க, அதாவது வெளிநாடு போயிடக்கூடாது அப்படின்ட்டு. அதே நேரத்துல இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இருநபர் உத்தரவாதம் வழங்க வேண்டும் அப்படின்னு சில நிபந்தனைகளும் அதுல குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, ஒரு பக்கம் அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு இல்லையா, இதை ஒட்டி தான் எங்க அண்ணன் வெளியில வராரு இல்லையா, இனிமே பாருங்க எங்களுடைய ஆட்டத்தை அப்படின்னு திமுகவினர் அவருடைய ஆதரவாளர்கள்லாம் பட்டாசு வெடிச்சும் இனிப்புகள் கொடுத்தும் ஒரு பக்கம் கொண்டாடி கொண்டிருக்காங்க. அதற்கேற்ற மாதிரியே முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் எமர்ஜென்சி காலத்துல கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாதுங்க, அரசியல் சதி செயல்கள் கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்கள் தொடர்ந்தன அப்படின்னு அந்த ட்வீட்டை பதிவு செஞ்சிருக்காரு. அடுத்து அவர் சொன்னதை அப்படியே வாசிக்கிறேன். கைது செய்து சிறையிலேயே வைத்து விடுவதால் சகோதரர் செந்தில் பாலாஜியின் உறுதியை குலைக்க நினைத்தார்கள். முன்னிலும் உரம் பெற்றவராய் சிறையில் இருந்து வெளியில் வரும் சகோதரர் செந்தில் பாலாஜியை வருக வருக என வரவேற்கிறேன். உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது அப்படின்னு ரொம்பவே வரவேற்று பதிவிட்டிருக்காரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். அப்புறம் திமுகவினர் கூட்டணி கட்சியினர் எல்லோருமே வரவேற்பு கொடுத்திருக்காங்க, ஆஹா ஓஹோன்னு கொண்டாடி கொண்டிருக்காங்க. அதே நேரத்துல என்னங்க அவர் தியாகம் செஞ்சாரு, இப்படியெல்லாம் வந்து புகழ்றீங்களே அப்படின்னு இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள்லாம் விமர்சனங்களை முன்வைக்குது. குறிப்பா முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் காட்டமாக பதிவிட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நாம் தமிழர் க கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான், அதிமுக ஆட்சியில திமுக தொடர்ந்த வழக்குல தான் செந்தில் பாலாஜி சிறைக்கு போனாரு. அவர் என்ன தியாகம் செஞ்சா சிறைக்கு போனாரு? சிறைக்கு அனுப்பியதே நீங்க தான். இப்ப வருக வருகன்னு அழைப்பு கொடுக்குறீங்க. உங்க கட்சியில இருந்தா அது தியாகம், அடுத்த கட்சியில இருந்தா அது ஊழலாங்க அப்படின்னு கடுமையாக விமர்சிச்சிருக்காரு திரு சீமான். இப்படியே ஒரு பக்கம் கொண்டாட்டங்கள், இன்னொரு பக்கம் விமர்சனங்கள் அப்படின்னு மாறி மாறி வந்தாலும் கூட செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும், அவங்களுடைய டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ரிலீஃப் கிடைச்சதா தான் அவங்க உணர்றாங்க. ஏன்னா சிறைக்குள்ளார கிட்டத்தட்ட நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களும் பார்த்தோம்னா இதய அறுவை சிகிச்சை நடந்தது, உடல் ரீதியாக ரொம்பவே தளர்ந்து போனாரு. தொடக்கத்துல வந்து ஒரு வேகம் எல்லாமே இருந்தாலும் கூட சிறை டோட்டலா ஒரு மனிதரை மாத்தும் இல்லையா, நம்ம நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரியே போக போக மனதளவிலும் ரொம்பவே தளர்ந்து போனாரு. தன்னுடைய குடும்பம், குழந்தை அவங்களெல்லாம் வந்து மிஸ் பண்றது, அதுக்கப்புறம் முக்கியமானவர்களை கூட அதிகமாக சந்திக்கிறது கிடையாது. அப்பப்ப அரசியல் ரீதியாக சில பல விஷயங்களை உள்ள இருந்து கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. குறிப்பா தேர்தல் நேரங்கள்ல செந்தில் பாலாஜி கொடுத்து அனுப்பி அந்த தகவல்களையும் கட்சி வந்து பயன்படுத்திச்சு. ஆனாலும் முழுமையாக அரசியல்ல அவரு ஈடுபட முடியல. இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு வருத்தமாக இருந்தது. அதே நேரத்துல தன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தினது, அதாவது குறிப்பா அமைச்சர் பதவியை கூட அவரே வேணான்னு சொல்ல வைக்கிற அளவுக்கு நிர்பந்தம் கொடுத்தது, இவ்வளோ நெருக்கடி கொடுத்தது, அவர்களை உள்ள இருந்தும் மறக்கல. அடுத்தடுத்த ஆக்ஷன் அவர்களுக்கு எதிரானதாகத்தான் இருக்கும் அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க செந்தில் பாலாஜி அவருடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். உதயநிதிக்கு route clear, target action aggressive revenge, Senthil பாலாஜியின் ஃபியூச்சர் பிளான். ரொம்ப நாட்களாகவே இல்ல இல்ல ரொம்ப மாதங்களாகவே அமைச்சரவை மாற்றம், மாசேக்கள் மாற்றம் இருக்குமா அப்படின்லாம் கேள்விகள் இருந்துகிட்டே இருந்தது. இப்ப லேட்டஸ்டாக கூட முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு மு க ஸ்டாலினும் கூட மாற்றங்கள் இருக்கும், ஆனா ஏமாற்றங்கள் இருக்காது அப்படின்லாம் பேசியிருந்தாரு. குறிப்பாக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் எப்பங்க துணை முதலமைச்சர் ஆவாரு அப்படிங்கிற கேள்விகள் இருந்துகிட்டே இருந்தது. தொடர்ந்து அது சம்பந்தமாவே, அதாவது எங்க போனாலும் உதயநிதி ஸ்டாலின் பற்றியே கேட்பது போல ஒரு தோற்றமும் கூட உருவாக்கப்பட்டிருந்தது. இப்ப எல்லாவற்றுக்குமே இப்ப ஒரு விடை கிடைச்சிருச்சு அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். அதாவது செந்தில் பாலாஜி வெளியில வருவதற்காகவே அமைச்சரவை மாற்றம் தள்ளி போடப்பட்டு கொண்டிருந்தது. இப்ப உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆவதற்கும் ரூட் கிளியர் ஆகிடுச்சு. அமைச்சரவை மாற்றத்துல செந்தில் பாலாஜி அவருக்கு அவரை அமைச்சராக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவும் தலைமைக்கு இருக்கு. அந்த நேரத்துல உதயநிதி ஸ்டாலினுக்கான அந்த கூடுதல் பொறுப்புகளையும் கொடுக்கலாம் அப்படின்னும் இப்ப தெரிவிச்சிருக்காங்க. Route clear. இன்னொரு பக்கம் அமைச்சராக இருக்கிறப்பதான் கைது செய்யப்பட்டாரு செந்தில் பாலாஜி. ஸோ அமைச்சரான பிறகு தன்னுடைய ஊருக்கும் எல்லா இடங்களுக்கும் பயணிக்கணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. இரண்டாவதாக செந்தில் பாலாஜி மேற்கு மண்டலத்துக்கு போன உடனே அங்க வீக்காக இருந்த திமுக சூறாவளி போல அங்க நல்ல அளவுல வளர்ச்சி கண்டது. உள்ளாட்சி தேர்தலில் அமோகமான வெற்றியும் மேற்கு மண்டலத்துல, குறிப்பா கோவையில பெற்றது. சோ மறுபடியும் மேற்கு மண்டலத்தை முழுமையாக செந்தில் பாலாஜி கையில கொடுக்க வாய்ப்புகள் அதிகம். மூன்றாவதாக, தான் சிறைக்கு போக காரணமாக இருந்தவர்களுக்கு எதிராக ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு இருக்கு. குறிப்பா சொந்த கட்சியில பார்த்தோம்னா செந்தில் பாலாஜி அவருடைய திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே அவருடைய வளர்ச்சி இன்னும் அசுர வளர்ச்சியாக இருந்தது. இது பல சீனியர்களால ஜீர்ணிச்சிக்க முடியல. இன்னும் சொல்ல போனா வளமிக்க துறையெல்லாம் அவர் கையில கொடுக்கப்பட்டது. வேற கட்சியில இருந்து வந்தவருக்கு இப்படி ஒரு துறையை கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு எக்கச்சக்கமான முணுமுணுப்புகள்லாம் அப்பவே கேட்டதுங்க. ஆனாலும் மேலெடுத்து குடும்பத்தை சார்ந்தவர்கள், அப்புறம் முதலமைச்சர் உள்ளிட்ட எல்லோரிடமும், அப்புறம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவங்க டீம் கூடவும் நெருக்கமான உறவு, குட் புக்லயும் இடம் பிடிச்சிருந்தாரு செந்தில் பாலாஜி. அதனால சீனியர்களால ஒன்றும் பண்ண முடியாம இருந்தது. இந்த நிலையில தான் செந்தில் பாலாஜி வழக்கு அவர் சிறைவாசம் மேற்கொள்ள பெரும்பாலான சீனியர்கள் ஹாப்பி மோடுக்கு திரும்பியிருந்தாங்க. இப்ப அதே பெரும்பாலான சீனியர்கள் கொஞ்சம் திக் திக் திகில் மோடுக்கும் மாறி இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எதிராகவும் மிக தீவிரமாக களத்துல செந்தில் பாலாஜி செயல்பட வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு மண்டலத்திலும் கட்சியிலையும் மிக வேகமாக தன்னுடைய செயற்பாடுகளை முன்வைப்பாரு அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமான ஆதரவாளர்கள். இதன் தொடர்ச்சியாகவே நான்காவதாக சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இருந்தும் அதற்கு பிறகு திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடனும் கூட செந்தில் பாலாஜி வெர்சஸ் தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு Annamalai அப்படின்னு அந்த போர் காட்சிகள் எக்கச்சக்கமாக வெடிச்சிருந்தது. வாட்ச் அப்படின்னு தொடங்கி பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம பயணிச்சுட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் செந்தில் பாலாஜி சிறைக்கு போனார் இல்லையா? தான் சிறைக்கு போக மிக முக்கியமான காரணம் பாஜகவுடைய தலைவரான திரு Annamalai அவங்களுடைய டீம் தான் அப்படின்னு உறுதியா நம்புறாங்க. அதனால செந்தில் பாலாஜி டீமுடைய பதிலடிகள் Annamalai டீமுக்கு எதிரானதாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. மிக முக்கியமாக Annamalai மற்றும் அவங்களுடைய டீமுடைய அந்த எக்கனாமிக்கல் சோர்சஸ், இன்னொரு பக்கம் அவங்களுடைய பேக்ரவுண்ட் உள்ளிட்ட எல்லா விதமான டீட்டெயில்ஸும் எடுக்க தொடங்கியிருக்காங்க. Annamalai அவங்களுடைய பாணியில சொல்லணும்னா Annamalai டீமுடைய டோட்டல் ஃபைல்ஸையும் எடுக்க தொடங்கியிருக்காங்க. ஒவ்வொன்றாக அவர்களுக்கு எதிராக இனி தீவிரமாக செயல்பட இருக்காங்க. ஏன்னா கோவை நாடாளுமன்ற தேர்தலில் Annamalai இரண்டாவது இடம் பிடிச்சிருந்தாரு. வலுவாக இருக்கக்கூடிய அதிமுக மூன்றாவது இடத்துக்கும் தள்ளப்பட்டது. பாஜகவுடைய வாக்கு வங்கியும் எகிரியது. பாஜகவுடைய பிரதான நோக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா மேற்கு மண்டலத்தை மையமிட்டு தான். ஸோ அந்த மேற்கு மண்டலத்தை திமுகவுடைய கோட்டையாக மாற்றணும், அதை விட பாஜகவை அங்க மோசமான பலகீனத்துக்கு தள்ளணும் அப்படிங்கிறது தான் செந்தில் பாலாஜி முன்னாடி இருக்கக்கூடிய முதன்மையான அரசியல் அஜெண்டாவா இருக்கு. பர்சனல் அஜெண்டா ஏற்கனவே நம்ம சொன்னதுதான். அதனால முழுமையாக பாஜகவை டார்கெட் செய்து குறிப்பாக அக்ரஸிவாக தன்னுடைய ஆக்ஷன் பயணத்தை தொடர போறாரு எங்களுடைய அண்ணன் செந்தில் பாலாஜி அப்படின்லாம் இப்போவே எக்கச்சக்கமான பில்டப்புகளை கொடுத்து கொண்டிருக்காங்க அவருடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். அதே நேரத்துல பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியினரை பொறுத்த வரைக்கும் என்னங்க ஊழல் புகார்ல முறைகேடு புகார்ல தானே சிறைக்கு போனாரு, அவர் என்ன தியாகியா, என்ன வகையில ஸ்டெப்ஸ் எடுத்தாலும் சரி நாங்க பதிலடி கொடுக்க தயாரா இருக்கோம், கிட்டத்தட்ட இப்பவே பதினஞ்சு மாசத்துக்கு மேல உள்ள இருந்துட்டு தானே வராரு செந்தில் பாலாஜி அப்படின்னு தங்களுடைய பதிலடிகளை கொடுக்கறாங்க எதிர்கட்சிகளும் பாஜகவினரும். ஆக மொத்தத்துல இனி அரசியல் ஆக்ஷன் அதிரடி காட்சிகளுக்கு பஞ்சமில்லை அப்படிங்கிறது மட்டும் தெளிவா புரியுதுங்க. பார்ப்போம் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
இயக்குனர் சாச்சி இயக்கத்தில் சதீஷ் சம்பதா நடிப்பில் அட்டகாசமான கிரைம் த்ரில்லர் திரைப்படம் செப்டம்பர் இருபத்தேழு முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.